வணக்கம். நீங்கள் வாங்கிய மனை அதாவது PLOT விற்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள், எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் அதனை சிறந்த முறையில் விற்பனை செய்து தருகிறோம். நீங்கள் வாங்கிய PLOT அதாவது மனை கீழே உள்ள இந்த பகுதியில் விற்பனைக்கு வைத்திருந்தால் உடனே எங்களை அணுகலாம். முக்கியமாக தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரை காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், அரக்கோணம், கடம்பத்தூர், திருவள்ளூர், பூந்தமல்லி மற்றும் அனைத்து பகுதிகளும் அங்கீகரிக்கப்பட்ட மனை, அங்கீகரிக்கப்படாத மனை அதாவது அப்ரூவ்ட் மற்றும் அன்அப்ரூவ்ட் பட்டா உள்ள இடம், டிடிசிபி அப்ரூவ்ட், பஞ்சாயத்து அப்ரூவ்ட் நல்ல விலைக்கு விற்று தருகிறோம். பட்டா இல்லாத இடமும் விற்று தரப்படும். உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொளியை உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்வதன் மூலமாக அவர்களும் மனை விற்று பயனடைவார்கள். உங்கள் ஒத்துழைப்புக்கு நன்றி. மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் என்றும் உங்கள் நல்லாசியுடன் SAI REALTY. மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SAI REALTY Kodambakkam தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம்.